R K T N P S C academic சார்பாக அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று குடியரசுத் தலைவரின் அரசியலமைப்பு விதிகளை எளிதாக எப்படி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், போட்டித் தேர்வில் நினைவு பிடித்து சரியான பதிலை எவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும் என்பதை அனைவருக்கும் சொன்னேன். இப்போ வந்து ஆளுநர்களின் அரசியலமைப்பு விதிகளை எவ்வாறு எளிதில் மனதில் உறுதியாக தேர்வு வரை சரியான பதிலை தேர்வு செய்யும் வரை நினைவில் வைத்திருப்பது எப்படி அப்படின்றத மட்டும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சுருக்கமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்ப ஊக்கமளிக்கும் என்ன தெரியுது. ஓகே, இப்போது நூற்றி ஐம்பத்தி மூன்று அப்படின்ற ஒரு விதி தான் ஆளுநர் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளுநர் இருக்க வேண்டும் என இந்த அரசியலமைப்பு விதியில் தான் வரையறை செய்யப்பட்டுள்ளது. இந்த கருத்துக்கும் இந்த நம்பருக்கும் என்ன ரிலேட்டிவ் பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி மூணு, அதாவது நூற்றி ஐம்பத்தி மூணு தான். ஐம்பத்தி மூணு என்பது ஐந்து மூணையும் கூட்டினா எட்டு. கவர்னர் என்ற ஒரு ஆங்கில எழுத்துக்கு எத்தனை சொல் உள்ளது என்றால், எழுத்து உள்ளது என்றால் அது எட்டு எழுத்து கவர்னர். நீங்கள் வேணால் நீ சிந்திச்சு பாருங்கள், கவர்னர்னாவே ஐம்பத்தி மூணுன்றதை நீங்கள் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஷின் நூற்றி ஐம்பத்தி நாலு என்பது என்ன அப்படின்னா, ஐந்து நாலையும் கூட்டினா ஒன்பது. எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்றது அந்த ஆப்ஷனில் வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணலாம். எக்ஸிக்யூட்டிவ் பவர் அப்படின்றது தான் செயல் அதிகாரம். எக்ஸிக்யூட்டிவ்ன்ற வார்த்தையை பார்த்தீங்கன்னா நைன் வேர்ட்ஸ் தான் அதில் இருக்கும். ஸோ ஈஸியாக நீங்கள் ரிமைண்ட் பண்ணிடலாம். ஐம்பத்தி ஐந்து, ஸோ ஐந்து என்பது நியமனம் என்ற தமிழில் நியமனம் என்பது ஐந்து வேர்ட்ஸ் தான் இருக்கும். அதை ஈஸியாக நீங்கள் ரிமைண்ட் பண்ணிக்கலாம். நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆறு என்பது ஆறு எழுத்துக்களை குறிக்கக்கூடியது பதவி காலம் அப்படின்றது. ஆளுநரின் பதவி காலம் எப்படி இருக்குன்னா, குடியரசுத் தலைவர் விருப்பத்தின் அடிப்படையிலோ அல்லது என்னது விரும்பும் வரைவோ அல்லது ஐந்து ஆண்டுகளை குறிக்கக்கூடியது. ஸோ பதவி என்பது மூன்று எழுத்து, காலம் என்பது மூன்று எழுத்து. ஸோ ஐம்பத்தி ஆறு நீங்கள் ஈஸியாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். நூற்றி ஐம்பத்தி ஏழு என்ற விதி எதனை எந்த அர்த்தத்தை வந்து அரசியலமைப்பில் சொல்லுது அப்படின்றா, நீங்கள் ஒன்று ஐந்து ஏழு இவை அனைத்தும் கூட்டினால் பதிமூன்று. அந்த பதிமூன்றுக்கு என்னென்னா குவாலிஃபிகேஷன் அப்படின்றத ஈஸியாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். குவாலிஃபிகேஷன்ற எழுத்து எத்தனை எழுத்து இருக்குன்னு பார்த்தா பதிமூணு எழுத்து இருக்கும். ஸோ நூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படின்றதுனா எட்டு என்பது ரெண்டு சைபரை ஒன்றா இணைக்கிற மாதிரி இருக்கும். கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓ இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் குழுவில் மைண்டில் ஈஸியாக வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஐந்து ஒன்று ஐந்து ஒன்பது இவை கூட்டினால் நமக்கு எத்தனை எழுத்து வரும்னா கரெக்டாக பதினைந்து எழுத்து வரும். அந்த பதினைந்து எழுத்துக்கள் எவ்வாறு நம்ம ஈஸியாக நினைவில் வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓத் அண்ட் அஃபியர்மேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. ஓத் அண்ட் அஃபியர்மேஷன், பதவியேற்பு மற்றும் ரகசிய காப்பு அப்படின்ற ஒரு வார்த்தை தான் தமிழில். ஓத் அண்ட் அஃபியர்மேஷன்ற இந்த எழுத்துக்களை கூட்டினா பதினைந்து எழுத்து இருக்கும். அதை ஈஸியாக நீங்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுன்ற விதி எதை குறிப்பதுன்னு நீங்கள் அழகாக தேர்வு செஞ்சிடலாம். நூற்றி அறுபது அப்படின்றது மிகச் சிறப்பானது. என்னென்னா, ஒரு ஆளுநர் இயலாமையின் காரணமாகவோ அல்லது அவரால் அந்த காலத்தில் இருக்க முடியல அப்படின்னா அவரோட செயல்பாடுகளை நிறைவேற்றுவதற்காக அரசமைப்பில் அந்த வழிவகை செய்யப்பட்டுள்ள விதி தான் நூற்றி நூற்றி அறுபது. நூற்றி அறுபத்தொன்று என்பது ஒரு தண்டனையிலிருந்து குறைக்கவோ மன்னிக்கவோ அல்லது கூட்டவோ இவை வந்து நிறுத்தவோ இடையில் நிறுத்தவோ ஆளுநருக்கு அதிகாரம் உண்டு. இதை குறிப்பிடுவது தான் இந்த விதி. ஸோ இதை ஈஸியாக நீங்கள் நினைவில் வச்சிங்க. திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, படித்தல் என்பது நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வதற்காகவும், நினைவில் வைத்ததை தேர்வில் பிரதிபலிப்பதற்காகவும் வெற்றி என்பதை நீங்கள் உணர வேண்டும். படிக்கும் பொழுது இந்த மாதிரி சீக்வன்ஸோடு படித்தா அனைவரும் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மிகவும் மகிழ்ச்சி.